Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு வாழைத்தண்டு கூட்டு தாங்க வைக்க போகிறேன். வாழைத்தண்டு கூட்டு எல்லாருக்குமே வைக்க தெரியும். எல்லாருமே ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. நான் எப்படி வைப்பேங்கிறது தான் நான் வந்துட்டு உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த பாருங்க, வாழைத்தண்டை வந்து நான் ஃபஸ்ட்டு இதில் நார் இருக்கும், அதனால வந்துட்டு தண்ணியில் கொஞ்சமாக மோர் கலந்துக்கிட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு இந்த மாதிரி நான் நைஸாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இதில் நாரை வந்து நம்ம அரியும் பொழுதே கையால் அப்படி சுற்றி சுற்றிட்டு அரிஞ்சிட்டோம்னா அந்த நார் போயிடும். இது நல்லா பிஞ்சு தண்டு, அந்த அளவுக்கு நார் கூட இதில் இல்லை. நான் மோரில் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணியும் கொஞ்சம் உப்பும் மோரும் கலந்து அதில் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கருத்து போகாமல் அப்படியே வெள்ளையாக இருக்கும். அதனால இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பைத்தம்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். பைத்தம்பருப்பு தான் நான் வேக போட்டு நான் கூட்டு செய்ய போகிறேன். அடுத்து இதுக்கு மிளகாத்தூள், இது வந்து சாம்பார் தூள் தான் நம்ம வீட்டில் வச்சிருப்போம்ல ஆல்ரெடி குழம்பு தூள், அந்த தூள் தான். கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதில் வந்து தேங்காவும் கொஞ்சமாக சோம்பு போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். நான் ஜீரகம் போட மாட்டேன், எனக்கு இது சோம்பு போட்டு தான் நான் எப்போதுமே நான் அந்த கூட்டு வைப்பேன், நல்லாயிருக்கும். அதனால சோம்பு போட்டு இதை நைஸாக அரைச்சி வச்சிருக்கேன் தேங்காவை. இது வந்து பார்த்தீங்கன்னா தங் ஒரு தக்காளி அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. நான் ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, இது தட்டி கூட வச்சுக்கலாம், இல்லை முழுசாக அப்படியே கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன். கடுகு உளுந்து, எண்ணெய், உப்பு, தண்ணி, இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம வந்துட்டு இந்த வாழைத்தண்டையும் பைத்தம்பருப்பையும் நான் லைட்டாக ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பைத்தம்பருப்பு கழுவிட்டேன் பாருங்க, ஒரு ஐம்பது பைத்தம்பருப்பு இருக்கும், அவ்வளோதாங்க. அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரெண்டு விசில் தான், ரொம்ப வச்சோம்னா பை பைத்தம்பருப்பு ரொம்ப கொல கொலன்னு வெந்துடும். ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் வச்சா போதுங்க. இந்த வாழைத்தண்டையும் நான் அதில் ஒரே ஒரு ஆவி எடுத்துக்கலான்ட்டு இதிலே போட்டுடுறேன். இது வேக வச்சிடலாம். கொஞ்சமாக இதில் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நல்லா அப்படியே கலக்கி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, இதை வேக வச்சிடலாம். இப்போ பைத்த பருப்பையும் வாழைத்தண்டையும் நான் ஒன்றாவே இந்த பாருங்க வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இந்த பாருங்க நல்லா வந்துருச்சு. இப்போ தாளிச்சிடலாம். வாழைத்தண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டுங்க. நாலே நாலு சீரகம் போட்டுக்கிறேங்க. சீரகம், கடுகு உளுந்து, ஒரே ஒரு காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா போடுற மாதிரி இருந்தாலும் போடலாம், போடலைனாலும் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல்லு, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா போடுறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா. தேவையான உப்பு போட்டுடுறாங்க. பாருங்க கல் உப்பு.
வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுடலாம். இந்த கூட்டுக்கு உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. காரம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஆல்ரெடி நம்ம போட்டு வேக வச்சுட்டோம், அதனால இனிமேல் போட தேவையில்ல. இப்போ இந்த வெந்திருக்குல அந்த கூட்டு, இந்த வேக வச்சு வச்சுருக்கோம்ல வாழைத்தண்டு, அந்த பைத்தம்பருப்பு, அதை அப்படியே கொட்டிடலாம். இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இது கொஞ்சமாக தண்ணி, இந்த மசாலாலாம் வேகிறதுக்கு அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு நம்ம இதை அப்படியே கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தது தேங்காய் போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து தேங்காவையும் நான் சோம்பு அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு சோம்பு தேவையில்லைன்னா நீங்கள் தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி ஊற்றலாம். எல்லாருமே வந்து கூட்டுனாலே ஜீரகம் தான் அரைச்சி ஊற்றுவாங்க. நான் ஜீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். எனக்கு வந்து இதை மாதிரி செஞ்சால் தான் பிடிக்குங்கிறதுனால அதனால் நான் இதை மாதிரி தான் நல்லாயிருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, உங்களுக்கு கூட்டு வந்து ரெடி ஆகிட்டு. வாழைத்தண்டு கூட்டு ரொம்ப இது வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்ல நல்லதுங்க. அது சாப்பிட்டாக்கா உங்களுக்கே தெரியும் வாழைத்தண்டு எவ்வளோ நல்லதுன்னு. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாப்பிடாதவங்க கூட ஓரளவுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ரொம்ப நேரம் தேங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க தேவையில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருக்கேன். அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி ஆகிட்டு. பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பராக இருக்கும். இது சுடுசாதத்தோட நல்லா வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்க அதை கூட போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் செம சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிட்டு. வாழைத்தண்டு கூட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டு உடம்புக்கு எவ்வளோ நல்லதுங்கிறது உங்களுக்கு தெரியும். வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது நம்ம இதை சாப்பிட்டோம்னாக்கா வயிற்றுல வந்துட்டு ரொம்ப வயிற்று புண்ணு, வயிற்றுல உள்ள கெட்ட கழிவுகள்லாம் இதை வாழைத்தண்டு வந்து வெளியில் கொண்டாந்துருப்பாங்க. இதில் உள்ள நார்ச்சத்து இதை நிறைய யூஸ் பண்ணுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இதை இதை மாதிரி வந்துட்டு காரம் இல்லாமல் செஞ்சு கொடுத்தா பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.